विद्यालयः स्कूल् कदा when समीपं नियर् रविवासरः सण्डे पुस्तकं बुक् सायङ्काले in the evening क्रीडाङ्गणं।
இருங்க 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 ஒரே நிமிஷம் இருங்க. இங்க சாயம் காலேன்னு இருக்கா, காலேன்னு இருக்கா?
ஆ காலே இருக்கு, சாயங்காலே.
அப்போ நம்ம நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவோம்னா, தமிழை வச்சுட்டு சம்ஸ்கிருத வார்த்தையும் அதே மாதிரி சொல்ல பார்ப்போம். இப்ப நம்ம தமிழ் என்ன பண்ணுவோம், சாயங்காலம் அப்படியே நம்ம சொல்லி பழகிட்டோம். அதுதான் சட்டு நமக்கு வரும். ஆனா இங்க கவனிச்சோம்னா சாயங்காலே, சரியா?
காலே. ஆ ஓகே மாமா.
ஆ ஆ
क्रीडाङ्गणं प्ले ग्रौण्ड् शाखा ब्राञ्च् विशालः बिग् स्पेशियस् छात्रः स्टूडेण्ट् लिखति रैट्स् अपि आल्सो।
ம் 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 நன்னா சொன்னீங்கோ, நன்னா சொன்னீங்கம்மா. சரி, இப்போ இந்த பேராகிராஃப் வாசிக்கணும், சரியா? முதல் பேராகிராஃப உமாமா வாசிங்க பார்க்கலாம். ஏஷா பாடசாலா, அதுல இருந்து வாசிங்க பார்க்கலாம்.
ஓகே महोदय।
ம்
एषा मम पाठशाला।
ம்
अहं पाठशालां गच्छामि। त्वं पाठशालां कदा गच्छसि?
ஆ ம்
प्रातः प्रातः समये अहं तत्र गच्छामि।
ம் ம்
तत्र त्वं किं पठसि?
ம்
अहम् एकं पुस्तकं पठामि।
ஆ
रमेशः रमेशः अपि पाठशालां गच्छति।
நன்னா வாசிச்சுங்கம்மா, நன்னா வாசிங்க. சரி, இந்த முதல் பேராகிராஃப் இதுக்கு அர்த்தம் சொல்ல வேண்டியது பிருந்தாமா.
Thank you, thank you. ம்.
வாசி, நீங்க பிருந்தாமா இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏஷா மம பாடசாலா, இது என்னுடைய பள்ளிக்கூடம்.
ம் ஆ
அகம் பாடசாலாம் கச்சாமி, நான் பள்ளிக்கூடம் போகிறேன்.
ம் ம்
துவம் பாட கதா கச்சசி கச்சதி கச்சசி, நீ எப்பொழுது க- பள்ளிக்கூடம் போகிறாய்?
ம் ம்
பிராத்தः சமயே அகம் தத்ர கச்சாமி, ம- காலை வேளையில் அங்கு நான் அங்கு செல்கிறேன்.
ம் ம்
துவம் குத் தத்ர கிம் தத்ர துவம் கிம் பட்டசி, அங்கு நீ என்ன படிக்கிறாய்? அகம் ஏக புஸ்தகம் பட்டாமி, நான் ஒரு புஸ்தகம் படிக்கிறேன்.
ம் ம் ம்
ரமேஷ பாடசாலாம் கச்சதி, ரமேஷ் கூட அஹ், பள்ளிக்கூடத்திற்கு போகிறான்.
ம் நன்னா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். சரி, அடுத்தது அடுத்தது பூமாமா நமஸ்காரம்.
தன்யவாதம்.
நமஸ்காரம் மகோதய.
நமஸ்காரஹா. இப்போ இந்த ஸ்ரேஷ்டஹா பாலகஹா ரமேஷஹாலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பேராகிராஃப வாசிக்க முடியுமா?
ஆ முயற்சி பண்ண சுவாமி.
ஆ வாசிங்கோ.
சிரேஷ்டக பாலகः ரமேஷः சக கிம் லிகதி?
ம் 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 ம்
சக ஏகம் பாடம் லிகதி.
ஆ
அகம் அபி பாடம் லிகாமி.
ம்.
எனக்கு இதை கொஞ்சம் பெருசு பண்ண முடியல.
ஆ நான் பண்றேன், இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
லைட்டா.
ஆ போதுமா?
அதி ஆ போரும் சுவாமி. அத் अतीव विशालः मम विद्यालयः।
ம் ம்
रविवासरे विद्यालयस्य अवकाशः भवति।
ம் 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 ம்
त्वं विद्यालयात् कदा आगच्छसि?
ம் ம் ம்
अहं सायङ्काले सायङ्काले पञ्चवादनसमये आगच्छामि।
ம் ம் ம்
पञ्चवादन पञ्चवादनात् परम् अवकाशः भवति।
ம் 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 ம்
அடுத்தது படிக்கட்டுமா சுவாமி?
அவ்வளவுதான், போதும், இது வரைக்கும் போதும். வெரி குட், நன்னா வாசிங்கோம்மா.
தன்யோஸ்மி சுவாமி.
சரி, தன்யோஸ்மிமா. இப்ப ரோகிணி கண்ணன்மா, இந்த பேராகிராஃபுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா? இரண்டாவது பேராகிராஃபுக்கு
சொல்ல முடியும் மகோதயா.
சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ம். சிரேஷ்டக பாலகக ரமேஷக, உத்தமமான சிறுவன் ரமேஷ்.
ம்.
சக கிம் சக கிம் லிக்கதி, அவன் என்ன எழுதுகிறான்?
ஆ
சக ஏகம் பாட்டம் லிக்கதி, அவன் ஒரு பாடத்தை எழுதுகிறான்.
ஆ ஆ ஆ
அகம் அகமபி பாட்டம் லிக்காமி, நான் கூட பாடத்தை எழுதுகிறேன்.
ம் ஆ
அதீவ விஷாலக மம வித்யாலயக, மிகவும் விசாலமானது என்னுடைய பள்ளிக்கூடம்.
ஆ ரொம்ப நல்லா சொல்றீங்கம்மா, வெரி குட். ஆ
ரவிவாசரே வித்யாலயஸ்ய அவகாசகம் பவதி, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் பள்ளிக்கு விடுமுறை இருக்கிறது.
ஆ ஆ
துவம் வித்யாலயாத் கதா ஆகச்சசி, நீ பள்ளிக்கூடத்திலிருந்து எப்பொழுது வருகிறாய்?
ம்
அகம் சாயங்காலே பஞ்சவாதன பஞ்சவாதன சமயே ஆகச்சாமி, நான் மாலை வேளையில் ஐந்து மணிக்கு வருகிறேன்.
ஆ ஆ ஆ
பஞ்சவாதனாத் பரம் அவகாசக பவதி, ஐந்து மணிக்கு பிறகு ஓய்வெடுக்கிறேன்.
ம் நன்னா சொன்னீங்கம்மா, ரொம்ப நன்னா இருந்தது. First class, hundred out of hundred.
தன்யவாதங்க மகோதயா.
தன்யவாதா, நன்னா சொன்னீங்க. சரி, அடுத்தது நளினிம்மா, இந்த மூணாவது பேராகிராஃப வாசிக்கணும். நளினிம்மா.
ஆ வாசிக்கிறேன். வித்யாலயே தமிழ், sanskrit சம்ஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி, கணிதம், பூகோளம், சரித்திரः, விஜ்ஞானः, சித்திர சித்திரம், விஜ்ஞானம்.
ம் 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 ஆ ம் விஞ்ஞானம். அம்மா அங்க விஞ்ஞானம்.
ஓகே ஓகே விஜ்ஞானம், ஓகே ஆ ஓகே விஜ்ஞானம், சித்திரம்,
ம்.
शरीर
சரி, இது பாருங்க,
शरीरभव्यास् शरीरा
சரீராபியாசா.
शरीराभ्यासः शरीराभ्यासः ओके शरीराभ्यासः इति प्रत्येकः प्रत्येकं शाखायाः पृथ पृथक् पृथक् अध्यापकाः
ம் ம் ம்
सन्ति सन्ति।
ம்.
सर्वदा सर्वतान् पठान् पठान्
சர்வான் இருங்க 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 இருங்க. சர்வான்.
सर्वान् सर्वान् करेक्ट्, सारि सारि सारि, सर्वान् पाठान् पाठान् सर्वान् पाठान् आङ्ग्लभाषाद्वारा पाठा पठामः।
ஆ. ம். நன்னா வாசிச்சிங்கோமா, ரொம்ப நன்னா வாசிச்சிங்கோ. சரி சரி, இந்த பேராகிராஃபுக்கு நான் மீனிங் சொல்றேன் அப்படின்னு யார் சொல்ல போறா?
धन्यवादः महोदय।
ம், சொல்றேன்.
ஆ சொல்லுங்கோமா, கிருஷ்ணமணி அம்மா சொல்லுங்க.
ஆ பள்ளிக்கூடத்தில் தமிழ், சம்ஸ்கிருதம், இங்கிலீஷ், ஹிந்தி, கணக்கு, ஜியோகிராஃபி, அப்புறம் சரித்திரம், ஹிஸ்டரி, விஞ்ஞானம் சயின்ஸ் அண்ட் சித்திரம் டிராயிங், சரீராபியாசக எக்ஸசைஸ்.
ம். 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 இது பாருங்க, இங்க பாருங்க கிருஷ்ணமணிமா, இங்க பாருங்க. நீங்க கரெக்டா டிராயிங்னு சொன்ன வேலையில உமா அம்மா ஒரு நாலஞ்சு கோடெல்லாம் போட்டு காமிச்சிருக்கா.
ஆ ஆ
இத பாருங்க டிராயிங் பண்றேன் அப்படின்னு. உமா அம்மா என்னது இது? அந்த அனெக்டோட்லாம் நீங்க தான் அழிக்க முடியும். உமாமா எரேசர் போட்டு அழிங்க மொத்தத்தையும். அட என்னடா இது, மேற்கொண்டு மேற்கொண்டு வரைஞ்சுன்னு இருக்கா இந்த அம்மா. இருங்கோ, நான் ஒரு ஐடியா பண்றேன், திருப்பி ரீஷேர் பண்றேன். ஆ இப்ப இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கம்மா. ம்.
வரேன். வரல. பள்ளிக்கூடத்தில் தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி, கணக்கு, பூகோளம், சரி ஹிஸ்டரி, சயின்ஸ், சித்திரம் டிராயிங், சரீராபியாசகா எக்ஸசைஸ் இது முக்கியமாக கிளையாக இருக்கிறது.
பள்ளிக்கூடத்தில். ம். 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 இல்லையே, அது மாதிரி அங்க இல்லையே. இது பாருங்களேன், எங்க முக்கியமா
இது பிரத்யேகம் சாக்காயாக.
இது பாருங்க, பிரத்யேகம் சாக்காயாக அப்படின்னா ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லுங்க.
பிரான்ச் பிரான்ச் ஓ சரி, புரியுது.
ம். சொல்லுங்க.
இது பிரத்யேகம் சாக்காயாக பிருத்தக் அத்தியாபகாக சந்தி.
ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ம்.
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனியான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் இருக்கின்றார்கள்.
ஆ இருக்கிறார்கள். சரி.
சர்வானு பட்டானு ஆங்கில பாஷா
பட்டாணி இல்லது, பாட்டானு.
ஆ சர்வானு பாட்டானு ஆங்கில பாஷா துவாரா பட்டாமகா.
ஆ.
எல்லா ப எல்லா சப்ஜெக்டும் நாங்க இங்கிலீஷ் மூலமா, இங்கிலீஷ் மீடியம் மூலமா கத்து படிக்கிறோம்.
ஆ. கத்துக்கிறோம். வெரி குட், ரொம்ப நன்னா சொன்னீங்கம்மா, அர்த்தம் சொன்னீங்கம்மா.